கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். வயதான தம்பதிகள் என்றைக்குமே கொலையாளிகளுக்கும் கொள்ளையர்களுக்கும் ரொம்ப ஈஸியான இலக்கு அப்படிங்கிறத பல சம்பவங்கள் நமக்கு உணர்த்தியிருக்கு. ஆனாலும் கூட கடந்த வாரத்தில் ஆவடியில் நடந்த இரட்டை கொலை சம்பவம் மறுபடியும் வயதானவர்களின் கவனத்திற்கு எச்சரிக்கை மணி அடிச்சிருக்கு. அதை பற்றியும் இன்றைக்கு மக்கள் பில்லி சூனியம் மாந்திரிகம் போன்ற கட்டுக்கதைகளையும் மூட நம்பிக்கைகளையும் நம்பி ஏமாந்து போகக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
சித்த வைத்தியர் மனைவியுடன் கழுத்தை அறுத்து கொடூர கொலை. இலக்காகி வரும் முதியவர்கள் தடுக்க தவறும் காவல்துறை.
சென்னை ஆவடி அம்பத்தூர் பகுதிகளில் தொடர்ந்து குற்றச்சம்பவங்கள் நடந்துகிட்டு இருந்த சூழ்நிலையில் சிவநாயன், அதாவது இவர் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி ஆவடியை அடுத்த மிட்னமல்லி பகுதியில் வசித்து வந்த சித்த வைத்தியரும் முன்னாள் இராணுவ வீரருமான சிவநாயன் மற்றும் அவருடைய மனைவியான ஓய்வு பெற்ற பள்ளி ஆசிரியை பிரசன்னகுமாரியும் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட கொடூரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் மிட்டனமல்லி பகுதியில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரரான சிவன் நாயர் மத்திய அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற மனைவி பிரசன்னா குமாரியுடன் வசித்து வரும் இருவரும் கடந்த வாரம் கொலையாளிகளுக்கு இலக்காகினர். ஓய்வு பெற்ற ராணுவ வீரராக இருந்தாலும் கூட கேரளாவை பூர்வீகமாக கொண்ட சிவன் நாயர் சித்த மருத்துவம் பற்றி அறிந்திருந்ததால் வீட்டிலேயே வைத்தியம் பார்த்து வந்திருக்கிறார். அதே போல அவருடைய மகன் ஹரிஹோம் ஸ்ரீ அண்ணனூரில் சித்த மருத்துவ கிளினிக் நடத்தி வரும் நிலையில் மகள் ஆஸ்திரேலியாவில் வேலை பார்த்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவத்தன்று மாலை அவர்களுடைய மகன் வெளியே சென்றிருந்த நேரத்தில் இருவரும் எப்பொழுதும் போல தனியாகத்தான் இருந்திருக்கின்றனர். அப்போது அக்கம்பக்கத்தார் அன்று மாலை அவர்களுடைய வீட்டிற்கு சென்ற பொழுது அவர்கள் கண்ட காட்சி அவர்களை அப்படியே அதிர்ச்சியில் உறைய வைத்தது. ஆம், சிவன் நாயரும் அவரது மனைவி பிரசன்னா குமாரியும் கழுத்து அறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர்கள் உடனடியாக முத்தா புதுப்பேட்டை போலீசாருக்கு தகவல் அளித்தனர். பின்னர் தகவலின் அடிப்படையில் அங்கு வந்த போலீசார் சம்பவ இடத்தை பார்வையிட்டு இருவரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
இங்கே தான் இருக்கார். ஆர்மி ரிட்டையர்டு ஆள், ரொம்ப சாஃப்டான ஆள்.
எல்லாருமே நல்ல பழக்கமான ஆள். யாருக்கிட்டையும் சண்டை போட்ட மாதிரி இது வரல ஒரு யாருக்குமே எதிரி இருந்து யாருக்குமே இல்லை. ஆனால் நேற்று ஒரு 7-8 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணார். நான் அசோசியேஷன், மலையாள அசோசியேஷனுடைய செக்ரட்டரி. நாங்கள் ஒரு 5-6 பேர் வந்துட்டோம். அதுக்கு முன்னே ஒருத்தர் வந்துட்டார். உள்ளே வந்து அவர் தான் பார்த்துருக்காரு. இப்போ அதுக்குள்ளே போலீஸ் வந்தவொடனே யாரும் உள்ளே வரல, எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த நம்ம ஃப்ரெண்டு இருந்ததுனால கொஞ்சம் நியூஸ் எல்லாம் கிடச்சிது. அதுக்குள்ளே பையன் இங்கே வெளியே போயிட்டு வந்துட்டான். பையன் வந்தவொடனே அவனும் ஃபெயிண்ட் ஆகிட்டான். இப்போ நம்ம இருந்த ஆள் அவரை தான் வச்சுன்னு தண்ணியெல்லாம் கொடுத்து வச்சுருந்தார். ஆனால் ஒரு பையன் வந்து போயிருக்கான். அதுக்கு முன்னே ஒரு லேடி வந்தாங்க. ஒரு லேடி அரௌண்டு 6:30க்குள்ளே வந்து மருந்து வாங்க வந்திருக்காங்க. மருந்து வாங்க வரும்போது தான் அவங்க பார்த்துருக்காங்க. இது மாதிரிலாம் ஃபோன் பண்ணியிருக்காங்க. முதல்ல எடுக்கலை. அவங்க வந்து பார்த்த உடனே அவங்க லோக்கல் ஆள் தான் லேடி. மருந்து வாங்க வந்தபோது இங்கே வந்து பார்த்த உடனே அவங்களும் பயந்தாங்க. பார்த்த உடனே கதவு திறந்துருக்கு, இல்லை டெட் பாடி கிடக்குது, நேக்கடாக ஃபுல்லி பிளட்டு. அவங்க அச்சு விஷயம் ஓடி போய் எதிரில் ஒரு கடையில் வச்சுருப்பாங்க. அவங்க கடையில் ஒரு 2 பேர் கூட்டினவரும் வந்து பார்த்தாரு. அவரும் தெரியாது. அப்புறம் அவர் யாருக்கா அவங்க தம்பிக்கு அண்ணனுக்கா ஃபோன் பண்ணி வந்துட்டார். அப்புறம் தான் 8 மணிக்கு மேலே தான் எல்லாருக்குமே நியூஸே வரும். அதுதான் நடந்தது.
நகைலாம் தெரியுங்களா? நகை திருடுனது, நகைலாம் வீட்டில் திருடுனது.
புரியல, ஒன்றுமே போகல. இப்போ பையனை காலைல கேட்டோம். நைட்டில் நாங்கள் யாரும் உள்ள ஒரு காலெலாம் போகல, நகையும் போகல, ஒன்றும் போகல. கம்ப்ளீட்டாக ஸ்டாண்ட் ஸ்டில் தான். எதுக்கு வந்தாங்க, என்ன மோட்டிவ்னு ஒன்றும் தெரியல.
அதன் பின்னர் தடயவியல் நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் தடயங்களையும் சேகரித்தனர். மேலும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் ஆராய்ந்து கொலையாளிகள் குறித்து ஏதேனும் தடயங்கள் கிடைக்கிறதா என தேடினர். இதற்கிடையே அங்கு வந்த ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் நேரடியாக சம்பவ இடத்தை பார்வையிட்டு கொலையாளிகளை துரிதமாக பிடிக்க போலீசாருக்கு உத்தரவிட்டார். மேலும் இந்த கொலையை செய்துவிட்டு தப்பிச் சென்றவர்கள் வீட்டிலிருந்த நகை பணத்தை கொள்ளையடித்து சென்றார்களா என்றும் குடும்ப தகராறு காரணமாக கொலை நடந்ததா என்ற கோணத்திலும் முத்தா புதுப்பேட்டை போலீசார் விசாரித்து வந்தனர். அப்போதுதான் அந்த வீட்டில் நடத்திய சோதனையின் பொழுது கொலை நடந்த இடத்திலிருந்து செல்போன் ஒன்றை கண்டெடுத்தனர். பின்னர் அந்த செல்போன் குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த செல்போன் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த மகேஷ் என்பவருக்கு சொந்தமானது என்று கண்டறியப்பட்டது. இதையடுத்து சந்தேகத்தின் பேரில் மகேஷ் என்பவரை காவல்துறையினர் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர்.
ஆவடி அம்பத்தூர் அப்படின்னாலே தொழிற்பேட்டைகள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அந்த பெருமையெல்லாம் மறைஞ்சு இப்போ குற்றச்சம்பவங்களுக்கு புகழ்பெற்ற பகுதியாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத பல தொடர் குற்றங்களுக்கு பிறகு மக்களை பீதியில் ஆழ்த்திருக்கு இந்த ஆவடி அம்பத்தூர். அது மட்டும் இல்லாமல் இந்த இரட்டை கொலை சம்பவத்திற்கு காரணம் என்ன, கொலையாளி யார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
மகேஷ் சம்பவத்தன்று சிகிச்சைக்காக சென்றதாகவும் அப்போது பிரசன்னா குமாரி மகேஷை ஏதோ கூறியதாகவும் இதனால் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி அருகில் கிடந்த கத்தியை எடுத்து பிரசன்னா குமாரியின் கழுத்தை அறுத்ததாகவும் அதனை தடுக்க வந்த சிவன் நாயரையும் கழுத்தை அறுத்து கொலை செய்ததாக கூறியிருக்கிறார். இதையடுத்து அவனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். மத்திய பாதுகாப்புத்துறைக்கு சொந்தமான பல்வேறு அரசு தொழிற்சாலைகளில் பணிபுரியும் ஊழியர்கள் குடியிருக்கும் பகுதியில் நடைபெற்ற இந்த இரட்டை கொலை அப்பகுதியை பலரிடையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
அதேபோல இதே பகுதியில் கடந்த வாரம் 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்திற்கு மத்தியில் கணவன் மனைவி வீடு புகுந்து படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு ஆவடி திருமுல்லைவாயிலில் திருமண மண்டப உரிமையாளர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் வீட்டிலிருந்த குழந்தை உட்பட அனைவரையும் ஈவு இரக்கமே இல்லாமல் வெட்டிய கொலையாளி இதுவரை சிக்கவில்லை என்பதும் போலீசாரின் மீது மக்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.
வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்தாச்சுன்னா அவங்களோட ஆதார் கார்டு எல்லாமே அட்ரஸ்ஸு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஆவணம் செய்து கொண்டிருந்தது. இப்போ எதுவுமே அந்த மாதிரி நடக்குதா இல்லையான்னு தெரியல எங்களுக்கு. இப்போ வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்து இங்கே உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த பாதுகாப்பு இருக்குது? இவங்க வந்து கழுத்தறுத்து கொலை பண்ணிவிட்டு அவங்க பாட்டு ஊருக்கு போயிடுறாங்க. இப்போ இன்றைக்கி வந்து போலீஸ் எடுத்திருக்கிற ஒரு ஆளை வந்து ராஜஸ்தானில் பெற்ற ஆள். அப்போது அவன் வந்து எப்படி வேணாலும் எது வேணாலும் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. எங்களுக்கு எந்த பாதுகாப்பு இருக்குது?
6 மாதத்துக்கு முன்னாடி கூட டிவியில் பார்த்துட்டு அம்பத்தூர் தொழில்பேட்டையில் போலீஸே வட இந்தியர்கள் வந்து அடித்து விரட்டுனாங்க. அப்படி இருக்கும்போது வட இந்தியர்களால் போலீஸே வந்து காப்பாற்றிக்க முடியல. அப்படி சொல்ல போலீஸ் ஓடினாங்க. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பொதுமக்களுக்கு காவல்துறையினர் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நிலை இருக்கானே தெரியல. வட இந்தியர்களால் பொதுமக்களுடைய உயிருக்கே அச்சுறுத்தல் அதிகமாக இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா பழைய கமிஷனர் இருக்கும்போது வட இந்தியர்கள் எத்தனை பேர் வராங்களோ ஒவ்வொரு வீட்டில் வேலை செய்யும்போது அவர்களுடைய அந்த தகவல் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டும். அந்த உரிமையாளருடைய கடமை. வீட்டு வாடகைக்கு யார் வந்தாலும் அந்த தகவல் காவல் நிலையத்தை கொடுக்கணும். இது வந்து முன்னாடி இருந்த ரூல்ஸு நம்ம சிட்டி கமிஷனரேட்டில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ கமிஷனரேட் பிரிஞ்சு இருக்கிறதுனால அடுத்தடுத்த கமிஷனரேட் ஆஃபீஸில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களானே தெரியல. அப்படி ஃபாலோ பண்ணியிருந்தால் உடனடியாக குற்றவாளியை கைது செஞ்சுருப்பாங்க, காலதாமதம் இருந்திருக்காது. குற்றவாளிகளுடைய விலாசமும் தெரியாமல் இப்போ ஒரு குற்றவாளிகளை கைது செஞ்சுருக்காங்க, இவர் தான் குற்றவாளின்றாங்க. இவர் தான் செய்தாரான்றது நீதிமன்ற விசாரணை பின்னாடி தெரிய வரும். ஸோ இதன் மூலிமா பொதுமக்களுக்கு இதில் உண்மைத்தன்மை ஏன் இந்த கொலை நடந்ததுன்றது போலீஸ் மூலிமா வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு இருக்கும். பொதுமக்களும் முகம் தெரியாத நபர்கள் வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க. பொதுமக்கள் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் இந்த வெயில் காலத்தில் ஜன்னல் சாத்திட்டு தூங்கணும். ரெண்டாவது வந்து நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்களா பார்க்கணும். மாடியில் தூங்கும்போது இதெல்லாம் கிரைம்ஸ் நடக்கிற சீசன் இது. சம்மரில் பொதுமக்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். இதுக்கு சம்மந்தமான விழிப்புணர்வுகளை முன்னாடி நிறைய இருந்தது. அதாவது பீரோ புள்ளிங்க இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும்போது போலீஸ் நிறைய விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ போலீஸுடைய விழிப்புணர்வு சுத்தம் இல்லாமல் இருக்குது. ஸோ முக்கியமாக இந்த மாதிரி கிரைம்ஸ் நடக்கிறதுக்கு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு தடுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதோடைய விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
ஆவடி பகுதியில் இதுபோன்று வீடு புகுந்து நடத்தப்படக்கூடிய மரண தாக்குதல்கள் அப்படிங்கிறதெல்லாம் புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடி கூட திருமுல்லை வாயிலில் திருமண மண்டப உரிமையாளர் மாதவன் அப்படின்றவர் வீட்டில் புகுந்த முகமூடி அணிந்த நபர் நடத்தின கோர தாக்குதலில் மாதவன் சம்பவ இடத்திலேயே இறந்து போயிட்டார். அவருடைய மனைவி, தாய் மற்றும் மகள் கடுமையாக காயம் அடைஞ்சாங்க. அந்த சம்பவத்தில் கூட இன்னமும் கொலையாளி சிக்கலை. அடுத்ததாக துப்பாக்கி முனையில் சுமார் 1.5 கோடி ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய பணம் மற்றும் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இங்கே நடந்திருக்கக்கூடிய இந்த இரட்டை கொலை பொதுமக்கள்கிட்ட பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.